என் சாதியை சொல்லி என்ன கிண்டல் பண்ணுவாங்க. அதனால என்ன கேட்டாங்க, முதல் எதிரி தேர்ந்தெடுத்துட்டீங்களான்னு. தேர்ந்தெடுத்துட்டேங்க, சாதிதான் என் முதல் எதிரி. நான் போய் அமர்ந்திருக்கும் சபை, பாவங்க ராஜ்யசபை, ராஜ்யசபா பேர் என்ன தெரியுமா? அது பேரே அப்பர் ஹவுஸ். காயினுக்கு ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் அவரு, இது ஒரு பக்கம் நீங்க, புரியுதுங்கிறாங்க. ஐயா எந்த காயின் பாக்குற? செலவார காயினா? திடீர்னு ஒரு நாளைக்கு இது செல்லாதுன்ட்டா எல்லாரும் கியூல நிக்கிறீங்கல்ல. அத நான் சிதம்பரம் தொகுதியில இவருக்காக பிரச்சாரம் போன போது நான் உணர்ந்தேன். யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு நின்ன போலீஸ்காரன் கண்ணுல தண்ணி வருதுங்க. எங்க ரெண்டு பேர், நானே இவருக்கு மூத்தவர், எங்க ரெண்டு பேரையும் மூத்த ஒரு அம்மா கையை கூப்பிட்டு இவரை பாக்குறாங்க. அவங்க கண்ணிலையும் கண்ணீர். உயிரே உறவே தமிழே வணக்கம். அதாவது முன்னுரை அங்கேயே சொல்லிட்டேன் தம்பியை பற்றி. எனக்கு பிடித்தமான ஒரு புறநானூற்று உவமை. ஒரு மூதாட்டியிடம் கேட்கிறார்கள், அம்மா உங்க பிள்ளை எங்க காணோம் அப்படின்னு கேட்குறாங்க. ஐயா அவன் எங்க இருக்கான்னு தெரியாது, அவன் இருந்த கொகை இந்த வயிறு, புலி தங்குமா கொகை இல்லையே, போருக்கு போயிடுச்சு, முன்னணியில இருப்பான், கண்டிப்பா இருப்பான், திரும்பி வருவான், நம்பிக்கிட்டு தான் இந்த கொகை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாய் சொன்னாலாம். புலி சேர்ந்து போகிய கல் அவளை போல ஈன்ற வயிறோ இதுவே அப்படின்னு சொல்றா. அப்படி வந்தவர் இவர். அதனால்தான் சொன்ன, இவருக்கு எதுக்கு பொன்னாடை? அந்த தோலை தொட்டு பார்த்தாலே தெரியுது, அதுதான் பொன்னாடை. அவர் அதை போர்த்தி கொண்டு விட்டார். நீங்கள் போர்த்தி விட்டீர்கள். நீங்கள் அனைவருமே அதை போர்த்தி இருக்கிறீர்கள். மறந்துவிட வேண்டாம். நாம் அனைவருமே அதை போர்த்தி இருக்கிறோம், கவலைப்பட வேண்டாம். அவருடைய இந்த 40 ஆண்டு அரசியல் வாழ்வு சாதாரணமானது. அதைத்தான் சொன்னேன், நான் தழும்பு தொட்டு பார்த்தேன். யார் என்ன என்ன வண்ணங்கிறதெல்லாம் முக்கியமே கிடையாதுங்க.
பெரும்பான்மையை மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர்களை சாட வேண்டியது நம் கடமை. அண்ணா சொல்லியிருக்கிறார், தேசிய பறவை மயிலாகிவிட்டது, பாப்புலேஷன் கணக்கெடுத்தால் காக்கை தான் தேசிய பறவை. இதுதான் கலர், இதுதான் கலர். இதுல கூட பல வண்ணங்கள் சேர்த்துக்குங்க, ஆனா எல்லா கலரும் இதுக்குள்ள இருக்கு. யாராவது சயின்டிஸ்ட் கிட்ட கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. இவர் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட், அவர் சொல்லுவார். அதாவது கலைஞர் மூதறிஞர் அவர்கள் இவரை ஜெனரல் அப்படின்னு கூப்பிட்டாரு. எந்த விதமான ஜெனரல்? அவர் அம்பேத்கர் எனும் படையின் general. Caste is not a division of labor, it is a division of laborers. நீ அதான் நானும் அதான், ஏன்டா சும்மா போராடிக்கிட்டு என்று சொல்ற வார்த்தை அது. ஆங்கிலத்தில் சொன்னதுனால காரம் தெரியவில்லை. சாதி பிரிவினைகள் தான் இந்தியாவின் பலவீனம். சாதிய தடைகள் நீக்கப்பட்டால், நீக்கப்பட்ட பின்புதான், பட்டால் இல்லை, அதற்கு பிறகுதான் நாம் ஒரே தேசமாக ஒரே மக்களாக இணைய முடியும். கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய். காப்பிரைட் கிடையாது, யார் வேணா சொல்லுங்க, ஆனா அந்த பேர் ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். ஒடுக்கப்பட்ட மக்களை அரசியல் மயப்படுத்துவது என்பது எளிதான காரியமே அல்ல. அப்படி அரசியல் மயப்படுத்துபவர்கள் எல்லாருமே ஆச்சரியத்துக்குரியவர்கள், அற்புதமான மனிதர்கள். அடிக்கடி வரமாட்டார்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப ஈஸி. இதே பறை இந்த பாடல் இல்லாமல் போர்க்குரலாக ஒலித்தால் இங்கிருந்து வெளியே போகும்போதே ரத்தம் சிந்த வைக்க முடியும். ஆனால் அவர் எப்பவுமே நான் பார்த்திருக்கேன், இதோ வாய்ப்பு, அரசியலில் உங்கள் கதையை சொல்லணும், எங்களை வாங்க, இது ஆதாயம், இது அரசியல், இது அரசியல், இது ஆதாயம், எது வேணும்னு கேட்டா அவர் அரசியலை தான் தேர்ந்தெடுக்கிறார்.
இதுல உங்களுக்கு நிறைய கஷ்டம், அடி விழும். இது சௌகரியம், பணம் கூட கொடுப்போம், கல்யாணம் பண்ணி வைப்போம், சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னா இதைத்தான் எடுக்கிறார் அவரு. அதனால் நான் வியக்கிறேன். ஏன் இப்படி சகோதரனை திடீர்னு ஒருத்தர் ஏதோ அரசியல் ஓட்டு ஓட்டு இல்லையா, இது 2000 வருஷமா நடந்துட்டு இருக்கு, இதுல என்ன ஓட்டு? தமிழர்கள் ஓட்டு போட ஆரம்பிச்சது ராஜராஜ காலத்துல தானே. குடவோலை கொண்டு வந்தது யார்? அப்பதான் லேட்டா ஆரம்பிச்சிருக்கோம், அதனால கொஞ்சம் லேட்டா வந்து பிடிச்சி உழுக்கிறதுக்கு டைம் ஆகும். அதாவது இந்த கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு சொன்னதுக்கு வேண்டாம்னு சொன்னதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். திராவிட மணி தானே அவர் பேரு, திராவிட மணி அந்த தொண்டர் கொடுத்த 10 பவுன் சங்கிலி, அதை இவங்க அம்மா என்ன பண்ணிருக்காங்க, பா நம்ம புள்ள இப்படியே அலைஞ்சிட்டு இருக்கா, அதை வீட்டில் வச்சுக்கிட்டு வரப்போற பொண்ணுக்கு ஏதாவது நகை பண்ணி போடலாம் அப்படின்னா தான் அதை போய் அம்மா இது கட்சிக்காரன் கொடுத்தது, கட்சிக்கு தான் பொண்ணு கொடுத்துருங்கன்னு அதை வாங்கி கட்சியில் போட்டாள். அப்பவும் இதுவா இதுவான்னு கேட்டா அது வேணாம், அதை தூக்கி இதில் போட்டுன்னு போடுறாரு. இது அங்கீகாரமா இதை ஒரு கட்சியை வளர்க்கறதுங்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது ஆரம்பித்த எனக்கும் தெரியும். அப்போ அது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சார். அங்கீகாரம் பெறுவதே கஷ்டங்க. இவெல்லாம் ஒரு ஆளாங்கிறது வந்து எத்தனை வருஷமா கேட்டுட்டு இருக்கோம் நாம. அது பதவி ஆசையில் வரும் கோபமே தவிர அதுக்கும் சாதிக்கும் கூட சம்மந்தம் கிடையாது. ஆனா ஒண்ணு என்ன கேட்டாங்க, அரசியல்னா ஒரு எதிரியை முடிவு பண்ணிக்கலன்னா அது வந்து அவங்க சொல்றது தற்கால சம்பாத்திய அரசியல் பத்தி சொல்றாங்க. எனக்கு வந்து அரசியல் கடமை, என் தொழில் சினிமா, கோடி கோடியா சம்பாதிப்பேன், அப்புறம் இதெல்லாம் என்ன பண்ண போறேன்னு யோசிச்சா இவங்க சுவிஸ் பேங்க்ல வச்சிருக்காங்களே சுவிட்சர்லாந்துல, அந்த பணம்லாம் இவங்க வியாதியஸ்தர்களா படுத்து கிடக்கும்போது திரும்பி வந்துதான் பார்த்தா வரவே இல்லை. அது அவங்க நம்புற சொர்க்கம். இந்த சொர்க்கங்கிற மாயை வந்து நம்ம ஒரு 4 சதுர அடி நிலம் வாங்கணும்னா புரோக்கர்கிட்ட கேட்பேன், எங்கப்பா இருக்கு, இது இங்க இருக்கு, ரூட் இருக்கா, ட்ரெயின் இருக்கா பக்கத்துல, சாக்கடை வழியா பக்கத்துல, போய் மிதிச்சு பார்ப்போம். யாருமே பார்க்கல. பார்த்துட்டு வந்து ஒரு புரோக்கர் கூட சொல்லலை நம்ம கிட்ட இருக்கிறதா நம்பிட்டு இருக்கிற ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குறோம். இதுக்கு இல்ல போடணும், இந்த சங்கிலி கொடுத்தார அதுதான் சொர்க்கத்துக்கான அட்வான்ஸ்.
என் படத்துல வரும் இந்த பாட்டெல்லாம் வரும். இதை உணர்ந்து தான் நான் வந்திருக்கேனே தவிர ஏதோ தப்பி தப்பி அரசியல்ல எங்க போனோம் தடுமாட்டமா இருக்க பிடிக்க ஒரு தோள் வேணும். ஏன் சாதியை சொல்லி என்ன கிண்டல் பண்ணுவாங்க. அதனால என்ன கேட்டாங்க, முதல் எதிரி தேர்ந்தெடுத்துட்டீங்களான்னு. தேர்ந்தெடுத்துட்டேங்க, சாதிதான் என் முதல் எதிரி. இனி உக்காரணும் இல்ல நடக்கணும், முட்டிக்கு வேற வேலை கொடுக்க கூடாது, புரியுதுங்களா? அது தரையில படுறதுக்காக வச்ச இடம் இல்ல, இதுதான் உள்ளங்கால் தான் தரையில படுறதுக்காக வச்ச இடம். கட்டவிரல் ரொம்ப முக்கியங்க, அது கையில இருந்தாலும் கால்ல இருந்தாலும் முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கோபம் என் நெடுநாளைய கோபம். பிறப்பினால் நான் எவருக்கும் தாழ்ந்தவன் அல்ல, என்னை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை என்பதை உங்கள் மனதில் பதிய வைப்பதுதான் இமாலய சாதனை. அதில் ஏறி நின்று கூவி விழிக்கும் டென்சிங். அங்க பறக்கட்டும் பாரத மாதாவின் கொடி. ஒரு சமுதாயத்தின் முன்னேற்றத்தை, பெண்களின் முன்னேற்றத்தை வைத்துத்தான் அளவிட முடியும் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறாரு. நாங்க என்ன சொன்னோம் மக்கள் நீதி மையத்துல? பெண்களுக்கு ஒரு உரிமை தொகை கொடுக்கணுங்க அப்படின்னு அது நாங்க சொன்னோம், செய்யல, சொன்னோம். ஐடியா எங்க இங்க இருந்தா வந்தது. ஆனா அதை செயல்படுத்தினார்கள். செயல்படுத்தினால் என் சகோதரன், அவ்வளவுதான். நான் வேற பார்க்கல, எனக்கு கட்சியும் கிடையாதுங்கிற. நான் எல்லா கட்சியும் என் கட்சின்னு நினைச்சிட்டா அதுதான் இந்தியா. நான் போய் அமர்ந்திருக்கும் சபை பாவங்க, ராஜ்யசபை, ராஜ்யசபா பேர் என்ன தெரியுமா? அது பேரே அப்பர் ஹவுஸ். அது இங்கிலீஷ்ல சொன்னா ஹவுஸ் ஆஃப் எல்டர்ஸ், மூத்தோர் வட்டம். அது காயினுக்கு ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் அவரு, இது ஒரு பக்கம் நீங்க, புரியுதுங்கிறாங்க. ஐயா எந்த காயின் பாக்குற? செலவார காயினா? திடீர்னு ஒரு நாளைக்கு இது செல்லாதுன்ட்டா எல்லாரும் கியூல நிக்கிறீங்கல்ல, அந்த காயின் இல்லை இது. இந்த காயின் வட்டமா தான் இருக்கும். ஒரு பக்கம் திரும்பி பார்த்தா ராஜ்யசபை தெரியும், இன்னொரு பக்கம் திரும்பி பார்த்தா லோக்சபை தெரியும்.
இதெல்லாம் சுண்டி பார்த்தா எப்படி போட்டாலும் தலை தான் விழும். இந்த தலை விழும், இல்ல இந்த தலை விழும். புரியுதா உங்களுக்கு? புரியணும். நான் புரியுதான்னு கேட்கறது வெளியே இருக்கிறவங்கள அவங்களுக்கு புரியும். அவங்களுக்கு புரிஞ்சா பயம், உங்களுக்கு புரிஞ்சா நம்பிக்கை. அதுக்கு தமிழ்நாடு தான் உதாரணம். அந்த நம்பிக்கை வந்துருச்சு, இன்னும் பலமா வரணும். இந்த இரட்டை இலக்க பொருளாதாரம் வந்து அதிர்ச்சியா இருக்கு அவங்களுக்கு எல்லாம். அந்த சகோதரர் ஸ்டாலின் வந்து கலைஞர் உரிமை தொகை அப்படின்னு ஒண்ணு கொடுக்கிறார் இல்லையா, அது அடியே நடுங்குது. இங்கதான் ஆரம்பிச்சது, இப்ப எல்லாரும் பண்றாங்க. அது எங்க இருந்து வந்ததுங்கிறதுக்கு நான் முதல் வாக்கியம் படிச்சு காட்டிட்டேன். இவர் உருவெடுத்த பிறகுதான் ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களுக்கு உண்மையான விடுதலை கிடைப்பதாக நாம் நினைக்கிறோம்னா ரொம்ப சுருங்கிடும். நாம் நினைக்கிறோம். அத நான் சிதம்பரம் தொகுதியில இவருக்காக பிரச்சாரம் போன போது நான் உணர்ந்தேன். யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு நின்ன போலீஸ்காரன் கண்ணில் தண்ணி வருதுங்க. எங்க ரெண்டு பேர், நானே இவருக்கு மூத்தவர், எங்க ரெண்டு பேரையும் மூத்த ஒரு அம்மா கையை கூப்பிட்டு இவரை பாக்குறாங்க. அவங்க கண்ணிலையும் கண்ணீர். அந்த கண்ணீரை பார்த்து உணர்ச்சி எல்லாம் படல, அந்த உணர்ச்சி வசப்படுறதில்லை, உணர்ச்சியை புரிந்து கொண்டேன். அந்த பானையை தூக்கி பிடிச்சேன். அதில் பொங்கல் நடத்த வேண்டும், பொங்கல் நடத்த வேண்டும், பகிர்ந்து உண்ண வேண்டும். எல்லா வகையான அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் எதிர்த்து போராடுபவன் போராளி இல்லை, டெமோக்ராட்டிக் ஃபைட்டர். போர்னா அது அசிங்கமா இருக்கு. அதனால்தான் நாங்க திட்டுறதை குறைச்சிக்கிட்டோம். கோபம் இருக்குங்கிறது தெரியணும், இல்லைன்னா இழிச்சமாயன்னு நினைச்சிருவாங்க. அது திருமாங்கிறது நீங்க என்னையும் சேர்த்துக்கலாம், நான் எங்க வேணா தோள் கொடுக்க வருவேன்.